கோவை கிணத்துக்கடவு அருகே மாதவிலக்கை காரணம் காட்டி மாணவியை வகுப்பறையில் அனுமதிக்காமல் வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத செய்ததாக தனியார் பள்ளி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கிணத்துக்கடவு பகுதியைச் சேர்ந்த எட்டாம் வகுப்பு மாணவி கடந்த ஐந்தாம் தேதி பூப்படைந்துள்ளார். மாணவி ஆண்டு தேர்வு எழுதுவதற்காக நேற்று முன்தினம் பள்ளிக்கு சென்றபோது வகுப்பறை கதவை பூட்டி வெளியே அமர வைத்து தேர்வு எழுத வைத்ததாக கூறப்படுகிறது. இதேபோல் நேற்றும் வெளியில் அமர வைத்து தேர்வெழுத வைக்கப்பட்டதால் மாணவியின் தாய் நேரில் சென்று கேட்டுள்ளார். அதற்கு பள்ளி நிர்வாகம் அலட்சியமாக பதில் கூறியுள்ளது. இந்நிகழ்வுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மாணவியின் தாய் கைபேசியில் பதிவு செய்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இது தொடர்பாக தலைமை ஆசிரியை மீது புகார் அளிக்கப்பட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். இதில் யாராவது தவறு செய்திருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.